இப்படிப்பட்ட இந்த அவுலியாக்கள் இருக்காங்கல்ல, யார் இந்த பீடி மஸ்தான் பீக்காட் அவுலியா, இவர்கள்லாம் வந்து அல்லாஹ்விடத்துல போய் கேட்டா அல்லாஹ் உடனே கொடுத்துருவானா. நீங்க கேட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான், கொடுக்காம இருப்பானா. ஆனா இந்த பீக்காட் அவுலியாவோ பீடி மஸ்தான் அவுலியாவோ போய் நின்னா அல்லாஹ் உடனே அள்ளி கொடுத்துருவான். அதுவும் பாருங்க, அது எந்த அளவுக்கு இவர்கள் வந்து அதையும் சொல்றாங்கன்னு பாருங்க.
நாமெல்லாம் அல்லாட்ட கேட்டாக்கா உடனே தருவான், கொஞ்சம் லேட்டாவும் தருவான், சொல்ல முடியாது. ஆனா வலிமார்கள் நமக்காண்டி துவா செஞ்சாலும் வச்சுக்கிறோங்களேன், அல்லாஹ் உடனடியா தந்து விடுவான்.
விளங்கிருச்சா? இப்ப ஒரு அப்துல் காதர் அல்லாஹ் துவா செய்றாரு, யாரா அது? அல்லாஹ் பாப்பான், அப்துல் காதர் போடாங்கிட்டு. அடுத்து ஒரு பீடி மஸ்தான் அவுலியா எந்திரிக்கிறார், யா அல்லாஹ் வாடா பீடி மஸ்தான் அவுலியாவா, வாடா வந்துட்டடா, நீ தாண்டா என்னுடைய அவுலியா என்று சொல்லி அல்லாஹ் அவருக்கு அருள் புரிவான் என்று நம்மளும் நாங்களும் நீங்களும் கேட்டா அல்லாஹ் கொடுக்க மாட்டானா? இந்த பீடி மஸ்தான் அவுலியா பீக்காட் அவுலியா கேட்டா அல்லாஹ் உடனே, இந்த பீடா அவுலியா கேட்டா உடனே அல்லாஹ் கொடுத்து விடுவான் என்று இவர்கள் சொல்கின்றார்கள் என்றால், அப்ப அல்லாஹ்வை எந்த இடத்துல இவர்கள் வைத்திருக்கின்றார்கள்? அல்லாஹ்வுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய கண்ணியம் என்ன? கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. அதோடு மட்டுமல்லாம ஒருத்தர் பேசுறார், என்னது, அவுலியாக்கள் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்களுக்கு வந்து இந்த உலகத்துல எந்த விதமான தங்குதடையும் இல்லை, எந்த விதமான ஒரு அந்த வரையறைகளுமே இல்லாம எங்க வேணாலும் எப்படி வேணாலும் எங்க வேணாலும் ஆஜராவாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய வல்லமையை கொண்டு போய் அவுலியாக்கள் என்பவர் இவர்கள் நம்பக்கூடியவர்கள் கொடுத்து அப்படியே அப்பட்டமாக ஷிர்கு செய்யக்கூடிய வேலையை பாருங்க.
வலிமார்களுக்கு எது ஊர்? வானத்திற்கு கீழால் பூமிக்கு மேலால் அவர்களுக்கு எந்த திரையும் கிடையாது. நாம் தான் பூகோள அமைப்பின் பிரகாரம் ஊரினுடைய எல்லை வகுத்திருக்கிறோம். காயல்பட்டணம், ஆறுமுகநேரி, தூத்துக்குடி என்று வைத்திருப்போம், மாவட்டங்களை வைத்திருப்போம், மாநிலங்களை பிரித்திருப்போம், இந்தியா இலங்கை என்ற நாடுகளை பிரிப்போம். ஆனால் வானத்திற்கு கீழால் பூமி முழுவதும் மொத்தமும் வலிமார்களுக்கு சொந்தம்.
விளங்கிருச்சா? வானத்துக்கு கீழே பூமிக்கு மேல எல்லாமே வலிமார்களுக்கு சொந்தம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வானங்கள் மற்றும் பூமி அவற்றுக்கு இடைப்பட்டவை எல்லாம் அல்லாஹ்வுக்கே சொந்தம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவன் அல்லாஹ்ன்ற இடத்தை தூக்கிட்டு அவுலியான்னு போட்டு விட்டாங்க, அவுலியாக்களுக்கே சொந்தம் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு எந்த தங்குதடையும் கிடையாது.
எப்பொழுதும் எங்கு வேண்டுமானாலும் அவர்கள் தசர்ருபாத், தங்களுடைய அந்த பயணத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எங்கு வேண்டுமானாலும் வாழ முடியும், எங்கு வேண்டுமானாலும் இருக்க முடியும், எங்கு வேண்டுமானாலும் ஆஜராக முடியும். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் அல்லாத ஒரு திறந்த பூமியை அல்லாஹ் வலிமார்களுக்கு வழங்கி இருக்கிறார். ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், அப்பா நம்முடைய அப்பா சையது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமது ஊரிலே முகதும் பள்ளியிலே தான் அசர் தொழுகை இமாமத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்நேரம் கண்ணனூரிலே இருக்கிற ஷேக் புகாரி தங்கள் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அழைக்கிறார்கள், தன்னுடைய முரீதை அழைக்கிறார்கள். தொழுகையில் இருக்கிற போது, அசர் தொழுகையில் இருந்தபோது அப்படியே அங்கிருந்து கண்ணனூரிலே தன் ஷேக்கு முன்னாலே ஆஜராகிவிட்டார்.
விளங்கிருச்சா? தொழுதுகிட்டு இருந்த ஒரு ஆளை கூப்பிட்டாராம் அவங்க சேகு. தொழுதுகிட்டு இருந்த ஒரு ஆளை கூப்பிட்ட உடனே உடனே அவர் என்ன செஞ்சிட்டாரு? தொழுகையை விட்டு போயிட்டான் அந்த ஆளு. விளங்கிக்கிறீங்க. அவுலியா கேட்டா இது எப்படி இவர் அப்படி அவுலியாவா இருக்க முடியும்? எந்த விதமான தங்கு தடையும் இல்லாம எல்லா இடத்துலயும் ஆஜராவாங்கன்றீங்களே, அல்லாஹ்வுடைய தூதராலே முடியலையா அது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்ய செல்லும் பொழுது ஹுதைபியா என்ற இடத்துல தடுக்கப்படுகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கல, அவங்களோட சென்ற சகாபாக்களுக்கு அனுமதி வழங்கப்படல. ஒரு அக்ரிமெண்ட் போட்டு திரும்பி தானே வந்தாங்க. உடனடியாக ஹுதைபியால இங்க இருக்கிற மாதிரி இப்ப கஅபத்துல்லாஹ்ல ஆஜராகிறேன் என்று சொன்னார்களா? அப்ப அல்லாஹ்வுடைய வல்லமை இவர்கள் வந்து அவுலியாக்கள் என்று நம்பக்கூடியவர்களுக்கு கொடுத்து இவர்கள் முஷ்ரிக் ஆகி விட்டார்களா இல்லையா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இணை கற்பித்தல் என்பது மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த அநியாயத்தை இவர்கள் எந்த விதமான உறுத்தலும் இல்லாமல் செய்கின்றார்கள் என்றால் இதுதான் மார்க்கத்தை கண்ணியப்படுத்தக்கூடிய லட்சணமா? சிந்திக்கணுமா இல்லையா?